சுத்தி கட்ட, கழுத்தை சுத்தி கட்டினா மார்பு வெளியே விளங்குது. வெக்கப்படுற விஷயம் இல்லை. இது நரகவாதியுடைய செயல். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். பரவாயில்லையா? எந்த மனைவி நரகம் ஓகே பரவாயில்ல போட்டும், மகள் போட்டு உடலுமா. உலகத்துல எவ்வளவு கஷ்டப்படுறாரு வாப்பா, புள்ளைய கரை சேர்க்க படிக்க வைக்கிறார், கஷ்டப்படுறாரு, நோய் வந்தா கவலைப்படுறார். அப்ப இந்த புள்ள கியாமத்துடைய நாளே தனக்கு முன்னால அல்லாஹ் தூக்கி புள்ளைய வீசுறான். பார்த்துட்டு சும்மா இருக்கேலுமா? தயார்படுத்தாதீங்க, பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இருக்குது. அம்புசக்கும் வாஹ்லீக்கும் நாரா, உங்களை உங்கள் குடும்பத்தையும் நரக நெருப்பை விட்டும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் ஈமான் கொண்டவர்களே. அல்லாஹ் சொல்றானே, தயாராகுது புள்ள. இன்றைக்கு ஃபேஷன் கூடி எது இஸ்லாமிய ஆடை என்று வர்ணிக்கப்பட்டுச்சுதோ, இன்றைக்கு அபாயாக்கள் கூட ஃபேஷன். அபாயாக்கு மேல இப்ப புதுசா வந்திருக்கிற ஒரு விதமான டிஷர்ட் மெட்டீரியல்ல ஒரு கோட் அடிச்சா முழு உடம்பும் விளங்குது. எவ்வளவு கவலைப்படும். அவளை பார்த்து என்ன பசுந்தா இருக்குது சொல்லுண்டு சொல்லல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இல்அனுஹுன், அஹ்மதுடைய ரிவாயத்துல வந்திருக்குது. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்படியான அரை நிர்வாணிகளை பார்த்தீர்கள் என்றால், ஆண்களுடைய சிந்தனை திருப்பக்கூடிய பெண்கள் ஆடை அணிந்திருக்கிறார்கள், அப்படியான ஆடைகள் அணிந்ததை பார்த்தீர்கள் என்றால் இல்ல அணுகுன்ன நாசமா போ என்று பதுவா செய்யுங்க, லானத் செய்யுங்க சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் தெரியுமா? ஒரு நரகவாதி நடந்து கொண்டிருக்கிறார், ஒரு நரகவாதி நடந்து கொண்டிருக்கிற.
Art of Trading.
அன்பான டெக்ஸ்டைல் உரிமையாளர்களே, ஹராமான உடுப்பை விற்காதீங்க, பிசினஸுக்கு போடாதீங்க, ஹராத்துக்கு வழி அமைச்சு கொடுக்காதீங்க. கொடுத்தீங்க பங்கு உங்களுக்கு இருக்கு நிச்சயமா. அந்த பணத்தை ஹராம் என்று நினைச்சு கொள்ளுங்க. எவ்வளவு பயப்படணும் எங்க சமுதாயத்தை பாதுகாக்க, எவ்வளவு வழி இருக்குது, எவ்வளவு பயப்படணும். பெண்ணை பெற்றவரி, பெண்ணை கையை பிடிச்சவரி, எவ்வளவு பயப்படணும். அன்பார்ந்தவர்களே, பெண்களை அல்லாஹ் முத்து முத்து மாதிரி பாதுகாக்கிறான். அவ்வளவு மறைக்க சொல்றான் அல்லாஹ். பேச்ச கூட மறைங்க, காலைல வர சத்தத்தை கூட மறைங்க. எவ்வளவு புனிதத்துவம் மிக்க மார்க்கம். பெண்கள் சமுதாயமே சிந்தியுங்கள். உங்களை பாதுகாப்பதற்கு வல்லவன் அல்லாஹ் இறக்கிய சட்டங்களை தூக்கி வீசிவிட்டு யகூதி நசாராக்களுடைய கலாச்சாரத்தை பின்பற்றுகிறீர்களே, என்ன முகத்தோடு கியாமத்துடைய நாளையிலே அல்லாஹுவை சந்திக்க போகிறோம்? என்ன முகத்தோடு அல்லாஹ்விடத்தில் இருந்து வலது கரத்தில் பட்டோலை வாங்க போகிறோம்? என்ன நோக்கத்தோடு, என்ன ஒரு முகத்தோடு அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னாலே ஹவுதில் இருந்து தண்ணீர் குடிக்க போகிறோம்?